அட என்னய்யா இது Lokesh Kanagaraj க்கு வந்த சோதனை. லியோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடிதான் அந்த படத்துக்கு பல பஞ்சாயத்து வந்துகிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தா இப்ப அந்த படம் ரிலீஸ் ஆகி பல நாள் ஆயிப்போச்சு. இப்ப கூட Lokesh Kanagaraj அவர்களுக்கு எதிரா ஒருத்தர் வந்து மனு ஒண்ணு கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், லியோ படத்துக்கு என்னதான் பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்தாலும் இந்த படத்துக்கு ஒரு சில பேர் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல வந்து கொஞ்சம் வன்முறை வந்து கம்மி பண்ணிருக்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் வந்து ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு எதிர்மறையான விமர்சனங்களும் இந்த படத்துக்கு வந்துகிட்டு தான் வந்திருக்கு. ஆனா நிறைய பேர் இந்த படம் நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்து போயிடுறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த படத்தை பார்த்து நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டேன், அதனால வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து Lokesh Kanagaraj அவர்களுக்கு எதிராக மனு தாக்கல் வந்து பண்ணிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Lokesh Kanagaraj அவர்களை வந்து முழுமையா உளவியல் பரிசோதனை வந்து பண்ணணும். ஏன்னா அவரோட படத்தை பாருங்க, போதைப் பொருளை ஊக்குவிக்கிற மாதிரி வந்திருக்கு, நிறைய வன்முறையான விஷயங்களை தான் இவரோட படத்துல வந்து காமிக்கிறாரு. லியோ படம் மட்டும் இல்ல, பல படங்கள்ல வந்து பெண்களை வந்து கொல்றத ரொம்பவே புகழுரைக்கிறதா வந்து பண்றாரு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேட் எக்ஸாம்பிள்ஸா இன்றைய தலைமுறைக்கு வந்து இருக்கு. அதனால இது இப்படியே வந்து விடக்கூடாது. இப்ப இந்த லியோ படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, இது நிறைய பேர் வந்து பாத்துட்டாங்க. இதை வந்து மத்த மத்த சேனல்ஸ்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணாம இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க பேன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பார்த்து நானும் மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டேன், அதனால எனக்கு நஷ்ட ஈடா 1000 ரூபாய் இந்த படத்தை பார்த்ததுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மனு தாக்கல் பண்ணிருக்காருங்க. இதை வந்து பார்த்தோன்னே தாங்க நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு, இது நல்ல ஐடியாவா இருக்கே, படத்தையும் பார்த்துட்டு நஷ்ட ஈடா 1000 ரூபாய் வந்து கேக்குறாரு, இது நல்ல யோசனையா இருக்கே அப்படின்ற மாதிரிதான் நம்மளோட மைண்ட் செட் வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்தை தாங்க எல்லாருமே ஆச்சரியமா வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா லியோ படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்தே என்ன மாதிரி விஷயங்கள் வந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். நான் ரெடி தான் பாட்டு ரிலீஸ் ஆச்சு, அதுல இருந்து படத்தோட சர்ச்சைக்கு வந்து பஞ்சமே இல்லாம வந்து போயிடுச்சு. இந்த பாடல்ல வந்து இந்த மாதிரி வரிகள் வந்து வருது, போதைப் பொருளை ஊக்குவிக்கிற மாதிரி வந்திருக்கு, இந்த லைனை தூக்குங்க அதை தூக்குங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய லைன்ஸை வந்து கட் பண்ணி தான் அந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பல பஞ்சாயத்துகளை வந்து சந்திச்சுதான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்படி இருக்க மத்தியில இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஹிட் ஆனவுடனே Lokesh Kanagaraj அவர்கள் மீது இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வந்திருக்கு. இப்ப இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இவர் மனு தாக்கல் வந்து பண்ணிருக்காரு, அடுத்து இந்த கேஸ்ல வந்து என்ன ஆகும், Lokesh Kanagaraj அவர்களை வந்து உண்மையிலே உளவியல் பரிசோதனை வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த படத்துல இந்த ஒரு கேஸை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க. எப்பா படம் பாக்குறது உங்க இஷ்டம், நீங்க பாருங்க பார்க்காம போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளுபடி பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமா இருக்கு. ஆனா Lokesh Kanagaraj வந்து உளவியல் பரிசோதனை பண்ணணும்னு சொன்னாரு பாத்தீங்களா, இதுதாங்க வந்து ஆச்சரியமா இருக்கு. மனுஷன் எம்புட்டு யோசிச்சு எவ்வளவு மண்டைய கசக்கி படத்தை வந்து எடுக்கிறாரு. ஆனா ஒரே வார்த்தையில அவர் படத்துல வந்து பார்க்கும்போது கொஞ்சம் தினுசா வந்து இருக்குப்பா, அதனால அவர் கரெக்டா தான் வந்து இருக்காரா, நல்ல சுயநினைவோட தான் வந்து இருக்காரான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி உளவியல் பரிசோதனை வந்து பண்ண சொல்லியிருக்காரு. இது வந்து பார்க்கும்போதே நமக்கு ஆச்சரியமா தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து மனு தாக்கல் பண்ணி இந்த படத்தை தடை பண்ணணும், அந்த படத்தை தடை பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி காரணத்தை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.